சோழ நாட்டு ராஜ்யத்தில் தர்மன் என்ற மரியாதைக்குரிய வணிகன் வாழ்ந்து வந்தார். அவர் தனது செல்வத்திற்காக வெகு தொலைவில் அறியப்பட்டவர். ஆனால் உண்மையில் அவரை தனித்துவப்படுத்தியது அவரது நேர்மை மற்றும் அவர் தனது தொழிலை நடத்திய விதம். தர்மன் தனது தந்தையின் தொழிலை பரம்பரை பரம்பரையாக தன் தாத்தாவிடமிருந்து பெற்றவர். ஒவ்வொரு தலைமுறையும் வலுவான மதிப்புகளை கடைபிடிப்பதன் மூலமும் வஞ்சகத்திலோ பேராசையிலோ ஒருபோதும் ஈடுபடாததன் மூலம் குடும்பத்தின் மரியாதையை காப்பாற்றியது. ஒரு நாள் சோழநாட்டு மன்னன் நேர்மையான ஆட்சிக்கு பெயர் பெற்றவர். தர்மனை தன் அரசவைக்கு அழைத்து, இந்த ராஜ்யத்தில் மட்டுமல்ல, நாடு முழுவதும் உனது பெரும் செல்வத்தையும் மரியாதையையும் பற்றி நான் கேள்விப்பட்டேன். ஆனால் தர்மா, உன் குடும்பம் பல தலைமுறைகளாக தொடர்ந்து வெற்றி பெற்றதன் பின்னணியில் உள்ள ரகசியம் என்னவென்று சொல்லு என்று கேட்டார். மன்னனை பணிவுடன் வணங்கிய தர்மன், அரசே, எனது குடும்பத்தின் செல்வம் எங்கள் பணப்பெட்டியில் உள்ள தங்கத்தால் மட்டும் அளக்கப்படுவதில்லை. உண்மையான செல்வம் தலைமுறை தலைமுறையாக கடைபிடிக்கப்பட்டு வரும் மதிப்புகளில் உள்ளது. என் முன்னோர்கள் அதன் முக்கியத்துவத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். நல்லொழுக்கமும் நேர்மையும் இந்த விழுமியங்களை நிலைநிறுத்துவதற்காக நம் குழந்தைகளை வளர்த்தால் நம் குடும்பத்திற்கு எந்த தீமையும் நேராது என்று அவர்கள் நம்பினர் என்றார். மன்னன் ஆர்வமாக, ஆனால் தலைமுறை தலைமுறையாக குழந்தைகள் இத்தகைய நல்லொழுக்க பாதையை தொடர்வதை எப்படி உறுதிப்படுத்துவது என்று கேட்டார். அதற்கு தர்மன் சிரித்துக்கொண்டே, செல்வம் சேர்ப்பதோ பேரரசுகளை உருவாக்குவதோ மட்டும் போதாது. குழந்தைகளின் இதயத்தில் சரியான கொள்கைகளை விதைப்பதுதான் முக்கியம். நம் குழந்தைகளை நல்லவர்களாக, உண்மையுள்ளவர்களாக, இரக்கமுள்ளவர்களாக வளர்ப்பதில் உள்ளது. நாம் நம் குடும்பத்தை நமது வாழ்நாள் முழுவதும் பாதுகாக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு தலைமுறையும் பேராசை, கோபம் அல்லது பொறாமையால் பாதிக்கப்படாமல் இருக்க கற்றுக் கொடுத்தால் அவர்களை பெற்றவர்களுக்கு அவமானம் என்ற அவசொல் வராது என்று முன்னோர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இதைதான் எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்காப் பண்புடை மக்கட்பெறின். பழிக்கப்படாத நல்ல குணங்களை உடைய பிள்ளைகளை பெற்றால் ஏழேழு தலைமுறை எனும் அளவுக்கு காலமெல்லாம் எந்த தீமையும் தீண்டாது என்று திருவள்ளுவரும் கூறியுள்ளார் என்று பதிலளித்தார். தர்மனின் வார்த்தைகளால் கவரப்பட்ட மன்னன், நீ ஞானி தர்மா. உன் குடும்பத்தின் பெயர் இன்னும் பல தலைமுறைகளுக்கு பிரகாசிக்கும். செல்வத்தால் அல்ல, ஆனால் நீ கடந்து செல்லும் மதிப்புகளால் என்றார். ஆண்டுகள் கடந்துவிட்டன. தர்மாவின் பிள்ளைகள் தந்தையைப் போலவே நல்லொழுக்கமுள்ளவர்களாகவும் மதிக்கப்படுபவர்களாகவும் வளர்ந்தனர். அவர்கள் நேர்மை, இரக்கம் மற்றும் நேர்மையின் பாரம்பரியத்தை முன்னெடுத்துச் சென்றனர். தர்மனின் வீடு பாக்கியம், எந்த தீமையும் அவர்களை தொடாது. ஏனென்றால் அவர்கள் ஏழு தலைமுறைகளாக நல்லவர்களாக இருக்கிறார்கள். மேலும் ஏழு தலைமுறைகளாக அவர்கள் தொடர்ந்து இருப்பார்கள் என்று ராஜ்யத்தின் மக்களால் பேசப்பட்டது.